என்னமோ இந்த உலகமே இவனுக்காக படைக்கப்பட்டதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்க சயின்ஸோட வளர்ச்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் முன்னாடி என்ன நினைச்சான் தெரியுங்களா? இந்த பூமி தான் மையமானது, இந்த பூமியை தான் சூரியன் சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த பூமி தான் மையம், இந்த பூமியை தான் எல்லா கிரகமுமே சுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் இல்லடா, சூரியனை மையமா வச்சு எல்லாம் சுத்துது, இந்த பூமியும் அதை சுத்துது அப்படின்னு பின்னால் அதை கண்டுபிடிச்சு சொன்ன போது மனுஷன் திகப்பா போயிட்டான். இவனுக்கு எவ்வளவு அகங்காரம் பாருங்க. ஏதோ இந்த பூமி தான் மையமா, இவன் இருக்கிற இடம் அவ்வளவு முக்கியமா, இந்த பூமி மையமா, அது சூரியன் சுத்துதான். ஒரு பழமொழி சொல்வான், சில பேருக்கு கல்யாண வீட்டுக்கு போனா மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீட்டுக்கு போனா பொணமாவது இருக்கணும். ஏன் நம்ம அங்க முக்கியமா இருக்கணும் சார், நம்மளை பத்தி தான் அங்க எல்லாம் பேசணும், எப்படியாவது இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தான் வரணும். இந்த எண்ணம் இருக்கா இல்லையா? அந்த தன்னை மையப்படுத்தி யோசிக்கிற ஒரு பழக்கம், ஒரு பிலசாபிக்கலான கருத்து. அதாவது ஈகோ அப்படிங்கிறத பத்தி ஆன்மீகத்துல எத்தனையோ வகையா உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி ஆன்மீகமா சொல்லல, ஒரு சின்ன அந்த திங்கிங் ப்ராசஸ், யோசிக்கிற முறையில் இந்த ஈகோங்கிறது எப்படி உருவாகுதுங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு ஜென் மாஸ்டர், ஒரு பெரிய ஜென் துறவி, அவரை பார்க்கறதுக்கு ஒருத்தன் போறான். அவர் என்ன பண்ணார், தம்பி ஒரு கப்பு டீ சாப்பிடுப்பா அப்படின்னு டீ கொடுத்தார். அந்த டீயை வாங்கி இவன் குடிக்கலான்னு போகும்போது பார்த்தா அந்த டீக்குள்ள எக்ஸ்ட்ராவா ஒரு ஈ கிடக்குது. இவன் அப்படியே அதை பார்த்துட்டு திகைச்சு போயிட்டான். குடிக்கிறதா வேண்டாமா, குடிக்கிறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறான். உள்ள டீ இருக்கு. இதுல என்ன முக்கியம்னா ஈ இன்னும் உயிரோடு இருக்கு, ஏன்னா அது அப்பதான் விழுந்திருக்கு. அவன் அப்படி தடுமாறுறது அந்த ஜென் மாஸ்டர் பார்த்துட்டு what is the problem அப்படின்னு கேட்கிறாரு. என்னடா என்ன பிரச்சனை? இவன் உடனே சமாளிக்கிறான். இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு. அவர் சொன்னார், இல்ல இல்ல சம்திங் ராங், நீ என்னமோ தடுமாறுறேன்னு எந்திரிச்சு இவன் கிட்டக்க வந்து அந்த டீ கப்பை அப்படி பிடுங்கி பார்த்தா ஈ துடிக்குது. அவர் குடுகுடுன்னு ஒண்ணு எடுத்து வெளியில போனாரு. வெளியில போய் அந்த விரலால அந்த ஈயை எடுத்தாரு. அந்த இலை மேல அப்படி விட்டாரு. அங்க இருக்க ஒரு இலை மேல அந்த ஈ இறகு உலர்ந்து அது பறந்து போகிற வரைக்கும் பொறுமையா பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அது பறந்து போனதுக்கு அப்புறம் திரும்பி இவங்கிட்ட பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், நீ மிகவும் அகங்காரம் உடையவன். இவன் சொன்னா, என்ன சுவாமி, நான் என்ன பெரிய அகங்காரமா இருந்தேன், நீங்க கொடுத்த டீயை கூட கீழே கொட்டக்கூடாதேன்னு நான் தவிச்சேன், நான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நிமிஷம் யோசிச்சேன், என்ன போய் அகங்காரம் உள்ளவன் சொல்றீங்களே எப்படி? அந்த ஜென் மாஸ்டர் சொன்னாரு, இந்த டீயை குடிக்கிறதா இல்லையான்னு உன்னோட ப்ராப்ளமா தான் யோசிச்சிய ஒழிய அந்த டீயில வாழ்றதா சாவறதான்னு போராடிக்கிட்டு இருந்த ஈயோட கோணத்தில இருந்து நீ எப்பவாவது அதை யோசிச்சியா? நீ பார்க்கும் போதே உன்னுடைய ப்ராப்ளமா பாக்குற, இந்த டீயை குடிக்கிறதா குடிக்கூடாதா அப்படின்னு தான் பாத்திய ஒழிய அதுல ஒரு ஈ வாழ்வதா சாவதான்னு போராடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு. இந்த உலகத்தில் தன்னை மையப்படுத்தி சிந்திப்பது அகங்காரம், பிற உயிர்களை மையப்படுத்தி சிந்திப்பதுதான் ஆன்மீகத்தினுடைய தொடக்க நிலை. ஆன்மீகம் என்பது எங்கே தொடங்குகிறது என்றால் பிற உயிர்கள் பற்றிய சிந்தனையில் இருந்துதான் ஆன்மீகம் தொடங்குகிறது. எம்பத்தி.
அது எப்படி இருக்கும், அது என்ன ஆகும், அது என்ன வகையில போய் முடியும் என்று அதை பற்றி யோசிக்க தெரிகிற போதுதான் உண்மையான ஆன்மீகம் மலருகிறது. இல்லைன்னா அகங்காரமயமான வாழ்க்கை தான். மனுஷன் என்ன நினைக்கிறான் தெரியுங்களா? இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களும் தனக்கு கட்டுப்பட்டவை நினைக்கிறானா இல்லையா? எதை வேணாலும் கொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, எந்த உயிர்களை வேணாலும் கொல்றதுக்கு நமக்கு ரைட் இருக்கு, நாம வாழ்வதற்காக எதை வேணாலும் அழிக்கிற உரிமை நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். இது உண்மையா? பாருங்க, இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது. இந்த பிரபஞ்சத்துல இத்தனை நட்சத்திரம் ஏன் இருக்குன்னே தெரியல. அதுல இத்தனோடு கடுகு மாதிரி ஒரு பூமி இருக்கு. அந்த பூமியில ஏதோ ஒரு மூலையில நாம உட்கார்ந்து இருக்கிறோம். நாம என்ன முக்கியமா இருக்க முடியும்? இவ்வளவு பெரிய பெரிய வெளியில இந்த பூமியே ஒண்ணுமே இல்லை. அந்த பூமியில கண்டங்கள் ஒண்ணுமே இல்லை, கண்டங்கள்ல நாடு ஒண்ணுமே இல்லை, நாட்டுக்குள்ள நான் ஒண்ணுமே இல்லை. ஆனா மனுஷனுக்குள்ள இருக்கிற அகங்காரம் எனக்காகவே இந்த அண்டம் முழுவதும் படைக்கப்பட்டதுன்ற நினைப்பு இருக்கு. புலவர் கீரன் சொல்வார் ஒரு வார்த்தை, கடலால் சூழப்பட்ட இந்த உலகம் முழுவதும் உனக்கு அப்படின்னு எழுதினாலும் நம்ம கேட்பானா, கடல் யாருக்கு? பாருங்க, ஆசைக்கு ஒரு அளவு இருக்க. கடலால் சூழப்பட்ட உலகம் முழுவதும் உனக்குன்னா கடல் யாருக்கு? சண்டை ஆரம்பி. இப்ப என்ன இருக்கோ அதுல சந்தோஷமா அனுபவிச்சு வாழ்க்கையை கொண்டு போலாங்கிறது இல்லாம எங்க சண்டை போடலாம், எங்க ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணலாம், எங்க பிரச்சனையை உண்டு பண்ணலாம்? இது மனித குலத்தினுடைய பெரிய பலவீனம். இந்த பூமி எப்படி கொடுக்கப்பட்டது? மலைகள், அருவிகள், காடுகள், விலங்குகள், உயிரினங்கள் எல்லாமா எவ்வளவு அழகா கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு அதே அளவுல அதே அழகுல அதே மாதிரி உயிர்களை வாழ விடுகிறோமா? நாம யோசிக்கணுமா? சார், நான் பள்ளிக்கூடத்துல படிச்ச காலத்துல எங்க வீட்டுல எங்க அப்பா சுவத்துல சில படங்கள்லாம் மாட்டி வச்சிருப்பார். வீட்டு சுவத்துல யார் யார் படம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரசிகமணி டி கே சியோட படம் இருக்கும், கல்கி கிருஷ்ணமூர்த்தியோட படம் இருக்கும். எனக்கு அப்பெல்லாம் தெரியாது ரசிகமணி டி கே சி யாரு, கல்கி கிருஷ்ணமூர்த்தி யாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் எங்க தாத்தா பாட்டி அவங்க படமும் அப்படியே தொங்கும். அதோட வரிசையா அந்த ரசிகமணி டி கே சி படம், புதுமை பித்தன் எழுத்தாளர் புதுமை பித்தனுடைய படம், இதெல்லாம் எங்க அப்பா வீட்டு சோத்துல மாட்டி வச்சிருப்பார். நான் சின்ன வயசுல என்ன நினைச்சேன், இவங்களும் நமக்கு மாமா பெரியப்பா சித்தப்பா மாதிரி ஏதோ ஒரு ரத்த சொந்தங்கள் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நமக்கு ரத்த பந்தங்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரியாது டி கே சி புதுமை பித்தன் அவங்களே வெவ்வேறு ஜாதிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஏதோ நம்ம அப்பாவுக்கு பெரியப்பா சித்தப்பா மாமா மாதிரி ஏதோ ஒரு உறவா இருக்கணும், அதான் நம்ம வீட்டுல தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு புரியறதுக்கே லேட் ஆச்சு. அவர்கள் ரத்த பந்தங்கள் அல்ல, நம்முடைய சித்த பந்தங்கள் அப்படிங்கிறது புரியறதுக்கு ஒரு இருபது வயசு ஆகி போச்சு. ஓ, புதுமை பித்தன் படம் நம்ம வீட்டுல ஏன் இருக்கு, டி கே சி படம் நம்ம வீட்டுல ஏன் இருக்குன்னு தெரியறதுக்கே லேட் ஆச்சு. ஆனா அந்த படத்தை எங்க அப்பா எப்படி மாட்டியிருப்பார், அந்த காலத்துல இப்படி சாஞ்சாப்புல மாட்டுவாங்க. ஒரு சணல் கயிறு போட்டு கட்டி ஒரு இடைவெளி விட்டு அந்த படம் அப்படி அப்படி நிற்கும், அப்படி சாஞ்ச மாதிரி.
சார். அதுல ஒரு நாள் ஒரு குருவி வந்து கூடு கட்டுச்சு. ரெண்டு வைக்கோல் அது இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த குருவி வந்து கூடு கட்டுச்சு. நாங்க எப்படியும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். எங்க வீட்டுல அப்போ ஃபேன் கிடையாது, நம்புவீங்களா? இந்த மாதிரி சீலிங் ஃபேன் கிடையாது. நீங்க அந்த காலத்துல வீடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஃபேன் இருக்காது, லெட்ரின் வீட்டை விட்டு வெளியில தள்ளி இருக்கும். அப்பெல்லாம் எப்படின்னா அட்டாச்சு பாத்ரூம்ங்கிற கான்செப்டே கிடையாது, ரொம்ப தள்ளி எங்கேயாவது இருக்கும். ஆனா இப்பெல்லாம் என்னன்னா அட்டாச்சு பாத்ரூம், டிட்டாச்சு ஃபேமிலி. அப்பெல்லாம் detached bathroom with attached family, ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இல்லையா? அப்ப நீங்க வீடோட அமைப்பு ஒரு ஃபேன் கிடையாது சார். ஒரு ஃபேன்ங்கிறது அப்ப வீட்டுல இருக்காது. இப்ப நீங்க அந்த காலத்துல எல்லாம் ஒருத்தர் வீட்டுக்கு போனாங்கன்னு வச்சுங்க, வீட்டுக்கு போனா யாரை அறிமுகப்படுத்தான்னு தெரியுமா? இது எங்க பெரியப்பா, இது எங்க சித்தப்பா, இது எங்க சம்பந்தி, இது எங்க சம்பந்திக்கு சம்பந்திம்பா. சம்பந்திக்கு சம்பந்தி நம்ம வீட்டுல ஏன் இருக்கான்னு கேட்க முடியாது. இந்த சம்பந்தி சம்பந்திக்கு சம்பந்தி. எங்க வீட்டுல ஒரு பாட்டி இருந்தது. எங்க அப்பாட்ட ஒரு நாள் அது செத்து போச்சு. நான் ஒரு நாள் கேட்கிறேன், எங்க அப்பா பாட்டி எனக்கு தெரியும், இந்த பாட்டி நம்ம வீட்டுல ஏன் இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்படியே பேசிக்கிட்டே வரும்போது எங்க அப்பாட்ட கேட்டா, நம்ம வீட்டுல ஒரு பாட்டி இருந்து செத்து போச்சு பாரு, எப்படி பாருன்னு. அதுடா நம்ம அப்பா பாட்டி இருந்தது இல்ல, ஆமா அப்பா பாட்டியோட ஃப்ரெண்டு பாட்டின்னாரு. எனக்கு புரியல, ஃப்ரெண்டு பாட்டியெல்லாம் ஏன்பா நம்ம வீட்டுல இருந்தது அப்படின்னு. அது அப்பா பாட்டியோட ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, தாத்தாவோட ஃப்ரெண்டாவும் ஆயிருச்சு, நம்ம வீட்லயே இருந்ததுன்னாரு. நான் விட்டுரு விட்டுருன்ட்டேன். அப்பா விட்டுரு விட்டுரு, அதுக்கு மேல ஒண்ணும் பேசாத, விட்டுரு விட்டுரு. நீங்க ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா அவ்வளவு உருப்படி இருக்கும். பதினஞ்சு இருபது முப்பது பெரியப்பா பெரியப்பா சித்தப்பா சம்மந்திக்கு சம்மந்தி எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவான். ஒரு வீடுன்னா போனா அறிமுகப்படுத்துவார், எங்க பாட்டி, இது எங்க பெரிய பாட்டி, எங்க சின்ன பாட்டி, இது எங்க பெரியம்மா, இது எங்க சித்தப்பா அப்படி. இப்ப யார் வீட்டுக்கு அது போனா யாராவது அப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னா ஒன்னே ஒண்ணு சொல்றான். என்ன சொல்றான்? இது நான் புதுசா வாங்கின சோஃபா, இது புதுசா வாங்கின ஃப்ரிட்ஜ், இந்த கார் இப்பதான் இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கி இருக்கிறேன். என்ன சார் இது? உயிருள்ள மனிதர்களை அறிமுகப்படுத்திய காலம் போய் ஜடப்பொருள்களை உயிர் பொருள்களாக அறிமுகப்படுத்துகிற அசிங்கமான காலம் இந்த காலம். ஜடப்பொருள்களை உயிர் பொருள்களாக அறிமுகப்படுத்துகிற அசிங்கமான காலம். அந்த காலத்துல அப்படி உயிரினங்களை வந்து அப்படி நேசிச்சிருக்கிறோம், மனிதர்களை நேசிச்சிருக்கிறோம். நான் எங்கிருந்து எங்கே போயிட்ட ஒரு ஃபேன் இல்லை, ஏன்னா வீட்டுல வசதி கிடையாது, ஃப்ரிட்ஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த குருவி வந்து அந்த சைடு அந்த போட்டோல கூடு கட்டுது. அது விளையாடும், போவும் வருவோம், அது பாட்டுக்கு அந்தாண்ட போயிட்டு இந்தாண்ட போயிட்டுலாம் திரும்பி திரும்பி வரும் அந்த குருவி எல்லாம். எங்க அப்பா ஃபேன் வாங்கிட்டு வந்து மாட்டினாரு. ஹாலில் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேன் மாட்டுறாரு. முத முதல்ல ஒரு சீலிங் ஃபேன் மாட்டும் போது எங்க வீட்டுல மொத்தம் எட்டு உருப்படி, நாங்க ஆறு பிள்ளைங்க, அப்பா அம்மா சேர்த்து எட்டு உருப்படி. இன்னும் ஒண்ணு பிறந்திருந்தா நவக்கிரக வீடுன்னு பேர் வச்சிருப்பான். நல்ல வேளை அந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்படாதபடி எங்க அப்பா புத்திசாலியா இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன். எட்டு பேர் மொத்தம் வீட்டுல. அப்படியே வரிசையா ஹாலில் பாய் போட்டு படுப்போம், அப்படியே வரிசையா படுப்போம்.
இந்த ஃபேனுக்கு கீழே யார் படுக்கிறது அப்படின்னு ப்ராப்ளம். சீலிங் ஃபேன் புதுசா வாங்கி கொண்டாந்து வீட்டுல மாட்டுறாரு. என்னை எப்படி முட்டாளாக்குனா தெரியுமா எங்க அப்பா? ஃபேனுக்கு கீழே படுக்கப்படாது. ஏ திடீர்னு கழண்டு டொம்னு தள்ள விழுந்தா அன்னையிலேருந்து கடைசியா போய் படுத்துட்டு. இந்த ஃபேன் மாட்டினது எங்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். ஆ, அப்பா ஃபேன் வாங்கிட்டார், அப்பா ஃபேன் வாங்கிட்டார் அப்படின்னு சந்தோஷம். மறுநாள் சார் குருவி அடிபட்டுச்சு. நாங்க ஒரு வாரம் ஃபேன் இருந்தது சார், போடாமே தூங்கணும். ஒரு வாரம் அந்த ஃபேன் போடல. ஏன்? அந்த குருவி அடிபட்டு செத்து போச்சு. எங்க மனசு கேட்கல, என்னடா இது வீட்டுல ஃபேன் ஓடுது, அப்ப அதுல குறுக்க அதுக்கு இல்ல, அந்த ஃபேன் இல்ல, அது பாட்டு வந்துகிட்டு போயிட்டு இருந்தது. புதுசா ஃபேன் போட்டிருக்கிறோம், அதுக்கு அதை அதை ஃபீல் பண்ண தெரியல, அடிபட்டுச்சு. அப்போ அந்த சிட்டுக்குருவி எப்படி ஒரு குருவி தான், ஆனா எங்க குடும்பத்தோட உறுப்பினர். ரேஷன் கார்டில் அதன் பெயர் இல்லையே ஒழிய அது எங்கள் வீட்டின் உறுப்பினராகவே வாழ்ந்தது. நீங்க நம்பினா நம்புங்க. அப்ப சினிமா பாட்டு வந்து சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா, என்னை விட்டு பிரிந்து போன கணவர் வீடு திரும்பல, என்னமோ எங்க வீட்டு குருவியை பத்தி பாட்டு வந்த மாதிரி சத்தமா கேட்போம். கொஞ்சம் சத்தமா வை அந்த பாட்டு அப்படின்னு கேட்போம். அப்பெல்லாம் விலங்கை பத்தி பாட்டு வரும். இன்னொரு பாட்டு கூட ஒண்ணு வந்தது, என்னது, ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு, அவர் ஆம்பளையா பொம்பளையா என்னன்னு கேள். ஆட்டுக்கு எவ்வளவு அறிவு பாருங்க, நுட்பமான அறிவு. ஆம்பளையா பொம்பளையா என்னன்னு கேளு. இது மாதிரிலாம் விலங்குகளை வச்சு பாட்டு வரும். சிட்டுக்குருவியை பத்தி பாட்டு வந்தப்ப என்னமோ எங்க வீட்டு சிட்டுக்குருவியை பத்தி பாட்டு வந்துட்ட மாதிரி நாங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டு சத்தமா வையி அப்படின்னோம். ஒரு சாதாரண ஜீவராசி எங்க வீட்டோட உறுப்பினரா வாழ்ந்தது, அது இறந்து போச்சு அப்படிங்கறதுனால ஒரு வாரம் எங்களால ஃபேன் போட்டுட்டு தூங்க முடியல. அப்படியெல்லாம் மனசு கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு என்னடா அப்படின்னா, இந்த நாடு முழுவதுமே எத்தனையோ மரங்களில் இருந்து சிட்டுக்குருவி என்ற இனமே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு புள்ளி.